குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய ஆன்மீக ஜோதிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதில் கடைசி ராசியாக மீனராசிக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். உடைய மீனராசிக்கு ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் கேது பகவான் ஆறாம் இடத்திற்கும் வருகிறார். உங்களுக்கு சொல்ல போனால் உங்களுடைய வீட்டிற்கு நாலாம் வீட்டிற்கு குரு பகவான் வருகிறார்.
அது தள்ளி
பொதுவாக சொல்லப்போனால் ஐம்பது சதவீதத்திலிருந்து ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது சதவீதம் வரலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகள் தெளிவாக சொல்லலாம் என்று இருக்கிறேன். உங்களுக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் வருகிறார். அது கொஞ்சம் அடுத்த காலகட்டம் மே மாதத்துக்கு பின்னால், அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பின்னால் ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இப்போ விடுபட்டு போகும். இதுவரையிலும் சின்ன சின்ன பிரச்சனை வந்துருக்கலாம். அந்த ஆரோக்கிய பிரச்சனை பூரா அந்த பிரச்சனை பூரா சரியாயிடும். அதனால் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியாக இருக்கலாம். முக்கியமான விஷயம் கேட்டால் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு கடைக்கு போனால் கூட என்ன சாமான் வாங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி பணத்தை எண்ணி கொடுக்கணும், எண்ணி வாங்கணும்.
மங்காளி.
பண பிரச்சனையிலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது ஒரு விஷயம். வேளா வேலைக்கு உங்களுக்கு சாப்பிடணும், அது ஒரு முக்கியமான விஷயம். வேளா வேலைக்கு சாப்பிட சொன்னால் வயிற்று கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வேளா வேலைக்கு சரியாக சாப்பிடணும். அதே மாதிரி குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி நிச்சயமாக. நாலாம் இடத்துக்கு குரு வர்றார். இருந்தாலும் அர்த்தாஷ்டம குருன்னு சொன்னா கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்ப்பது வந்து ரொம்ப விசேஷம். அதனால வேலையில முன்னேற்றம் இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், வேலையில மாற்றம் ஏற்படலாம், உங்களுக்கு சம்பளம் உயரலாம், ப்ரமோஷன் வரலாம். இப்படி பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம் மீனராசிக்கு. அதெல்லாம் அது ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்கலாம். அது வந்து காரிய அனுகூலம் அதிகமாக கிடைக்கும். செய்கிற வேலைக்கு ஒழுங்கான சம்பளம் கிடைக்கும். எந்த வேலை எடுத்தாலும் அது வெற்றியாக முடியும், தோல்வியாகவே முடியாது. தைரியமாக எந்த வேலை எடுத்தாலும் நீங்கள் செய்யலாம். உத்தியோகத்திலே உங்களுக்கு வந்து மேன்மை ஏற்படும் என்று சொல்லி முதலே சொல்லியிருக்கிறேன். அதனால புதிய நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. கணவன் மனைவி இருவருக்குள்ளே இருந்த கசப்பு மாறி உறவு நல்லபடியாக மேம்படும். நல்ல விதமான உறவுகள் ஏற்படும். கணவனிடமிருந்து மனைவிக்கோ மனைவியிடமிருந்து கணவனுக்கோ ஒரு அனுகூலமான ஒரு வார்த்தைகள் வர்றதோ ஒரு நட்பு இருக்கிறதோ மேம்படும். சில பேர் விவாகரத்தோடு போயிருப்பான், அது பூரா இப்போ செட்டில் ஆகி மறுபடியும் குடும்ப வாழ்க்கையை திரும்பிடுவாங்க. இது ஒரு நல்ல சம்பவம் இல்லையா? ஏன்னா ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் கல்யாணம் பண்ணிக்கிறதே கஷ்டம். கல்யாணம் பண்ணிட்டு இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் எல்லாருக்குமே. அது என்னன்னு தெரியல, அது ஒரு கெட்ட காலமாக என்னவோ தெரியல. சில பேர் விவாகரத்தோடு போயிடுவாங்க.
அந்த நேரத்தில் கொஞ்சம் யோசனை பண்ணணும். என்ன கேட்டால் விவாகரத்து வாங்கிக்கிறது சுலபமாக வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த விவாகரத்து பெற்ற பெண்ணுக்கு அதனுடைய எதிர்காலம் எப்படி அமையுன்றதை யோசனை பண்ணுறதே இல்லை. அதே மாதிரி இந்த பையனுக்கும் முதல்ல கல்யாணம் பண்ணுறது சரியா இல்லைன்னு விவாகரத்து கொடுத்துரு. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகும்போது அந்த பெண்ணுக்கு இவர் எந்த விதமான உத்தரவாதத்தை கொடுப்பாருன்னு பார்க்கணும். அவங்க என்ன கேட்பாங்க, ஏன் முதல் வைப்பு விவாகரத்து பண்ணீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ சங்கடமான கேள்விகள் வரும்போது பதில் சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க. ஆனால் கணவன் மனைவி இருவருக்குள்ள இருக்கிற உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும்.
யாரா வரா?
அந்த விஷயத்துல மீனராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய், சத்தியமா கீழே போட்டுருவேன் நான். ஏற்க ஒன்னா போட்டு.
குழந்தைகள் வந்து சில நேரத்தில் சரியாக படிக்க மாட்டாங்க, ஏதோ விளையாட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள்லாம் கூட இந்த நேரத்தில் நல்லா படிப்பாங்க. படிப்பு நல்லா வரும், அதை பற்றி கவலை இல்லை. ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது ரொம்ப நல்லது. கோயிலுக்கு போகிறீங்க, ஏதோ ஊனமுற்றவர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுக்குறது, இல்லை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இப்படி ஏதாவது நல்ல விதமான காரியங்கள் செய்யலாம். உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஜென்ரலாக ஹெல்த் வைஸாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராது, இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஜாக்கிரதையாக பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி வேலை மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தினமும் காக்கைக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப விசேஷம். தினசரி காக்காய்க்கு நிறைய பேர் வீட்டில் ரெகுலராக பண்ணுவாங்க.
ஏய், இது இச்சி பொம்மா பொண்ணு.
அப்படி நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் புதுசாக பண்ணலாம், அது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து நவகிரக சன்னதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். அதனால் தெய்வ நம்பிக்கையும் பொறுமையையும் கடைபிடித்து வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை அனுபவிக்கணும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெயசங்கர். ஹர சங்கர்.